உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவம் தொடர்பில் 43 பேரிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொண்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். ஆனால் அந்த வாக்குமூலம் தொடர்பான பி அறிக்கை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை. இந்த அறிக்கையை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்காமல் இருப்பதற்குரிய காரணம் என்னவென்பதில் பாரிய சந்தேகம் காணப்படுகிறது என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்தார். தனியார் தொலைக்காட்சியுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இதனை தெரிவித்த அவர்,
இந்த வழக்குடன் தொடர்புடைய பி அறிக்கையை பெற்றுக்கொள்வதற்கு நான் முயற்சித்தேன். இருப்பினும் என்னால் அந்த அறிக்கையை ஆரம்பத்தில் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. சுரேஷ் சாலையின் சட்டத்தரணியும் இந்த பி அறிக்கையை பெற்றுக்கொள்ள கோரியிருந்தார். அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டதற்கமைய 43 பேரின் வாக்குமூலத்தின் சாராம்சம் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கும் என்று எதிர்பார்த்தேன். தண்டனை சட்ட கோவையின் 115வது பிரிவின் பிரகாரம் ஏதேனும் பி அறிக்கையை சமர்ப்பித்ததன் பின்னர் அந்த விசாரணையின் முன்னேற்றத்தை விசாரணை அதிகாரிகள் நீதவானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இருப்பினும் பெற்றுக்கொண்ட வாக்குமூலத்தின் சாராம்சம் நீதவானுக்கு முன்னிலைப்படுத்தப்படவில்லை. 43 பேரின் வாக்குமூலத்தை பதிவு செய்துவிட்டு ஏன் அவற்றை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கவில்லை என்ற பிரச்சனை காணப்படுகிறது. இதில் காணப்படும் ரகசியம் என்னவென்பதை அறிய முடியவில்லை. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் கடந்த வாரம் பாராளுமன்றத்தில் நான் வெளிப்படுத்திய விடயங்கள் குறித்து அரசாங்கம் எவ்வித அவதானமும் செலுத்தவில்லை, அலட்சியப்படுத்தும் போக்கில் செயல்படுகிறது என்றார்.